சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது. சொல்கிறதுக்குள்ள சின்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், பாஸ் பண்ணு சார். நிறைய வண்டி சோல்டு ஆச்சு சார். வண்டிங்க நிறைய வண்டி சார் சோல்டு. என்னால் இப்போ 2 நாளாக வீடியோ போட முடியல. நீ தான் பணம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக செமையான வண்டி பாருங்கள். i20 பாருங்கள். வீடியோ போட்டிருந்தேன். வண்டி நச்சுன்னு வந்து நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பாளையம்னா ஆசாரிப்பாளையம் பக்கத்தில்.
ஆசாரிப்பள்ளம்.
நீங்கள் சொன்னீங்க பெரியவாளையம், அங்கேருந்து வந்துருக்காங்க பாருங்கள்.
பெருவிளை பெருவிளை.
அண்ணன் பேசி 2 பேரும் வந்து சூப்பராக திட்டாங்க. இதெல்லாம் 2000 ரூபா விற்கிற வண்டியை வெறும் 1,90,000 பாருங்க. நல்ல ரேட்டும்லே. அண்ணன் எங்கேருந்து வந்து சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
எங்கிட்ட
சார் சார் எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
நாங்கள் நாகர்கோவிலேருந்து பெருவிளைங்கிற ஊர்லேருந்து வந்திருக்கோம். அண்ணன் யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு வந்திருந்தோம். பரவாயில்ல, வண்டி நல்லா இருந்துச்சு. திருப்தியாக வந்து வாங்கிட்டோம்.
நல்லா திருப்தியாக இருந்து.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு எல்லாம் வரலாம்.
ஆ கண்டிப்பாக. ஆமாம்,
அண்ணா நீங்கள் எங்கேருந்து எத்தனை மணிக்கு வந்து கிளம்புங்க அங்கேருந்து சொல்லுங்கண்ணா. எங்கே?
நாங்கள் நேற்று நைட்டு 8 மணிக்கு ட்ரெயின் ஏறினது.
சரி சரிண்ணா.
நைட் காலையில் 10 மணிக்கு வந்து இறங்கணும்.
சரி சரி, ரைட்ண்ணா ரைட்.
வந்தோடனே நேராக உங்கள் ஆஃபீஸுக்கு தான் வரோம். உங்கள் ஆஃபீஸை நாங்கள் தேடி தேடி பார்த்தா லாஸ்ட் இங்கே வந்தோம்.
சரி சரி,
2-3 பாட்டை கேட்டால் அங்கே போய் பார்த்துட்டு தான் லாஸ்ட் இங்கே வந்து எடுத்தோம்.
ரைட்ண்ணா
இப்போ உங்கள்கிட்ட திருப்தியாக நாங்கள் வண்டியை முடிச்சிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரைட்ண்ணா ரைட். எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு எல்லாம் வரலாம் வண்டி வாங்க,
நன்றி. ஆ ஆமாம், எல்லாரும்.
கண்டிப்பாக எல்லாரும் வரலாம்.
எல்லாம் வரலாம்.
ம் ம்
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதாவது வந்து இது கேட்டீங்கன்னாக்கா இது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. எல்லாம் ராணிப்பேட்டை போய் நின்றுட்டாங்க. நம்ம இருக்கிற இடம் வந்து ஆற்காடு. இது வந்து கேட்டாங்கன்னா ஆற்காடு மாவட்டம் கிடையாது, ராணிப்பேட்டை மாவட்டம். வாங்க அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஊர் சொன்னீங்க நீங்கள்?
ஆசாரிப்பள்ளம், நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம்.
ஆசை போல. நீங்கள் இருக்குது தானே பெருவலை.
நாங்கள் இருக்கிறது பெருவிளை. பெருவிளை அதுலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் ஆசாரிப்பள்ளம்.
ரைட், நன்றி, வணக்கம். அப்படி போட்டு வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக i10 பாருங்கள். 13 மாடல், 14 டிஸ்ட்ரிக்ட், சிங்கிள் ஓனரு. அருமையான வண்டி பாருங்கள். வந்து வீடியோ போடல, ஒரு காலிலேருந்து வெயிட் பண்ணார். வண்டி லக்காத்துட்டார். வந்து என் வீடியோ ரொம்ப நாளாக பார்க்குறாரு. எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்து சொல்லுவார். சொல்லுவோம், எங்கே தர சொல்லுவோம்.
கள்ளக்குறிச்சியிலேருந்து வரோம். ரொம்ப நாளாக வீடியோ பார்த்துருந்தோம், நல்லா இருந்துச்சி. வந்து பார்த்தோம், வண்டி பிடிச்சிருந்துச்சி, எடுத்துட்டோம். நல்லாயிருக்கு. எல்லோரும் வாங்க, நல்லா பண்ணி கொடுப்பாங்க.
ரைட் ரைட், சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா, எங்கே தர சொல்லுங்க.
நாங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரோம்.
தெலுங்கு தெலுங்கு.
வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தோம், வந்தோம். வண்டி வருது இப்போ தான் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க. வெயிட் பண்ணி பார்த்தோம், வண்டி வந்துச்சு. அப்புறம் பிடிச்சிருந்தது. அப்புறம் பார்த்து பேசினோம், அப்புறம் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சு. நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க.
எங்கே போகிறீங்க இப்போ கரெக்டாக நேராக
நேராக கோவிலுக்கு ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கு போகிறீங்க. சொந்த ஊர் என்ன ஊர் சொன்னீங்க?
கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், திருவண்ணாமலை.
கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஊருமா? அப்படிங்களா? பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா இருக்கும் வண்டியை சுற்றி காட்டுறோம் பாருங்கள். அப்படியே அப்படியே கட்டுனார் சார். சூப்பராக சார் வண்டி. என்ன ஒரு மணி நேரம் இருக்குமா வண்டியா? ஒரு அரை மணி நேரம் வண்டி வந்தா? சிங்கிள் ஓனர் போகிற வண்டி எடுத்துக்கம்மா.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக இன்றைக்கினா தெரியல, வெறும் ஈகோவே போயிங்குது. அது வண்டியும் கிடையாது. வண்டி வந்துச்சு, உடனே போய் பார்த்தா 4 பேர் வண்டி இருந்துச்சு. முதல்ல ஒரு ஈகோ கள்ளக்குறிச்சி போயிடுச்சு, இன்னொரு ஒரு ஐட்டம்னு அதுவும் கள்ளக்குறிச்சி தான் போச்சு, இன்னொன்றும் கள்ளக்குறிச்சி தான் போச்சு. கள்ளக்குறிச்சி பக்கத்துல என்ன ஊர் நம்மகிட்ட? ரிஷிவந்தியா? ரிஷிவந்தியன் அங்கே வந்துக்கிறாங்க பாருங்கள். இந்த ஈகோ அருமையான ஈகோ பேசி டக்குன்னு எடுத்துட்டாங்க பாரு. நல்ல மனுஷன் இருந்தாலும் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கண்ணாரு. காலையில் வந்தாங்க, வெயிட் பண்ணாங்க, பேசி எடுத்துட்டாரு. எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்ல சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா. சொல்லு, நீ தான் சொல்லுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியத்துலேருந்து வந்துட்டுருக்குறோம். காலையில் ஒரு 10 மணிக்கு வந்தோம். கார் இல்லைன்னாங்க. சரி வெயிட் பண்ணுங்க நான் எடுத்து தரேன்னாங்க. வெயிட் பண்ணோம், எடுத்து கொடுத்தாங்க. நல்லாயிருக்கு, எங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்குது. தம்பிக்கு தான் எடுக்கிறோம். திருப்தியாக எடுத்துகிட்டு போகிறோம்.
எவ்வளோ ஓனிஸ்க்கா என்ன வியாபாரம் இருக்கானு
ஓன் யூஸுக்கு தாண்ணா. தம்பி ராணி ஒரு ராணி சார் லாரி ஓனர் இவர்.
லாரி சொல்லுண்ணா, சொல்லு, எங்கேருந்து வர சொல்லு.
நான் ரிஷிவந்தியத்துலேருந்து வரேன், கள்ளக்குறிச்சி மாவட்டம். அண்ணன் நல்லா பேசினாரு, வண்டியும் கம்மியாக தான் ரேட்டு சொன்னார்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, எல்லாம் வரலாம்.
எவ்வளோ நாள் வீடியோ பார்க்குறா?
ஒரு ஒரு மாதமா பார்க்குறோம்.
ஒரு மாதம் பார்க்குவா?
1.5 வருஷமாக பார்க்குறது.
ஒரு மாதம் பார்க்குறியா?
ஆ.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் யார் அதிகமாக வேகம் ஓட்டுறது? டிரைவர் இதில் இவர் தான். இந்த வண்டி வந்து ஓட்டி ட்ரையல் காமிச்சதே இவர் தான். பாரு என்ன வேகம் ஓட்டுறாரு பாரு. ஓனுன்றவங்க சுற்று ஓட்டா கிராமம் அந்த போது டிரைவர் ஒன்று என்ன பேரும் பேரா?
வாசன்.
வாசன். என்ன ட்ராவல்ஸ் என்ன வச்சிரியா?
இல்லை, நம்ம கார் தான் ஓட்டுறோம்.
கார் தான் ஓட்டுறேன். Right right. பாரு, சின்ன வயசில் வந்து கஷ்டப்பட்டு கார் ஓட்டி சம்பாதிக்கணும் ஒரு பாருங்க, நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். நன்றி, வணக்கம். பாருங்கள், அருமையான வண்டி பாருங்கள் சார், சூப்பராக இருக்குது. ஈகோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்துட்டாங்க. 1.92 ரூபாய் கேட்டாங்க. என்ன பண்ண பேசி சேர்த்து கொடுத்த பாருங்க. இந்த மாதிரி ஈகோலாம் கிடைக்கிறதுலாம் கஷ்டம். டயர் பாஸ் வந்து நல்லா இருக்கும். இதான் நான் போடுறேன் பாருங்கள். அருமையான வண்டியை விலை கம்மி கம்மியாக தர போகிறேன். அச்சு தூக்கு சார், அச்சு தூள் கிளம்பு சார், பார்க்கலாம். 2013 மாடல், 14 ரிஜிஸ்டரு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஓனரு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து 3.25 போட்டிருந்தேன், அப்புறம் 3 ரூபா ஆக்கினேன், அப்புறம் 2.75 ஆக்கினேன், 2000 ரூபா சொன்னேன். கெட்ட வாங்க, 2,20,000க்கு நான் சுகுராக குத்துறேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். வந்துங்க, செமையான வண்டி தர பாருங்க. அடுத்த ஒரு வண்டி சொல்கிறேன் பாருங்க.
2009 10 ரிஜிஸ்ட்ரு டாடா சுமோ சூப்பராக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டினாக்கா கஸ்டமர் 1,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1,65,000க்கு கொடுத்துடலாம். சூப்பரான 2006 மாடல் 7 ரிஜிஸ்ட்ரு எஃப்சிலாம் கரண்ட் இது வண்டி நல்லாயிருக்கும். 2012 மாடல் ஒரே ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ தெரியா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்ச ரூபா சொன்னாங்க. கிட்ட வாங்க, 1.95 சுகுரா குத்துடலாம். இந்த டாடா இண்டிகா பாருங்கள், 2017 18 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. செம்மையா sir, company service record sir, தெளிவாக இருக்கு சார் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா 1,75,000 கேட்குறாங்க. கிட்டவா 1.75 கிடையாது, 1.65 கிடையாது, வெறும் 1,55,000க்கு நான் தர்றேங்க. டீசல் செம்மையான வண்டி, விட்டுறாதீங்க. அதே பாருங்க, 10 பேர் போகிற வண்டி, 10 பேர் போகிற வண்டி ஹோண்டா மொபிலியோ டீசல் வண்டி. நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க வண்டி சூப்பராக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2014 15 ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்கும். செம்மையாக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,75,000 கேட்குறாங்க. 4.50 சுகுராக கேட்குறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, அந்த 4.50 உடச்சி காட்டுறேன் வாங்க. போலோ பாருங்கள், 2011 12 ரிஜிஸ்ட்ரு, கஸ்டமர் 3.25 ரூபாய் கேட்குறாங்க. மூணு உடச்சி 2,95,000 சூப்பராக கொடுத்துடலாம். அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைரு 2013 14 ரிஜிஸ்ட்ரு, 12 13 ரிஜிஸ்ட்ரு, ஓனர் பார்த்தா ரெண்டு ஓனர். செம்மையாக சார் வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி சூப்பராக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டினாக்கா 4.50 கஸ்டமர் சொல்லிட்டாங்க. கிட்ட வாங்க, 4.25 ரூபா சூப்பராக கொடுத்துடலாம். நல்ல வண்டி, விட்றாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி பாருங்கள், ஜன்னு பாருங்கள், 2001 மாடலு, 2029 பேப்பர் கரண்ட்டு, வெறும் 65 ரூபா கேட்குறாங்க. 65 கிடையாது, 60 கிடையாது, 58 ரூபாய்க்கு சூறாக கொடுத்துடலாம். எல்லாமே கரண்ட் வண்டி. அந்த வண்டி 1 ரூபாய் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசுறேன். இந்த வண்டி இல்லை சார். இந்த ரிட்ஸு பாருங்க, அட்டகாசம் தரமான ரிட்ஸ் சார். நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ட்விஸ்ட்டு, விலையே ட்விஸ்ட்டு நல்லா இருக்கும் பாருங்க சார். நம்மளுக்கு யாருன்னா ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டான்னு வச்சுங்க, சிரிச்சின்னா சொல்லுங்க, இன்னைக்கு எனக்கு நாளைக்கு உனக்கு.
அவனை விட்டு தனியாக ஒதுக்கிடுங்க. நல்லா போச்சு. இது செமையான ஒரு கருத்து சார், உண்மையாக சொல்லுங்கள். அவங்க கூட போய் எதிர்த்து நின்று பேசாதீங்க, எதுவும் பேசாதீங்க. மௌனம் வந்து போயிட்டு பாருங்க. ஆண்டவன் ஒத்துக்கிறான், அவன் தண்டனை கொடுப்பான். இது நிஜமாக சொல்ல நடந்த உண்மை இது. அதான். அடுத்து பாருங்கள், 2010 மாடல் ரெண்டு ஓனர். நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டிங்கன்னா கஸ்டமரு வெறும் 1,10,000 கேட்குறாங்க. இந்த வெர்னா பாருங்கள், 2010 11 ரிஜிஸ்டர் டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அலாய் இல்லாங்குது. கஸ்டமர் ரெண்டே கால் தான் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தர. i21 வந்து பாருங்கள், பெட்ரோல் வண்டி சார், பெட்ரோல் சார், டீசல் வண்டி சார். 2012 13 ரிஜிஸ்டர் டீசல் வண்டி 3.25 ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. மூணு உடச்சு கூட வாங்கி தரேன். இந்த ஸ்கார்பியோ பாருங்கள், 2008 9 ரிஜிஸ்டர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமரு 2,75,000 கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தருவாங்க. நாளைக்கு அமாவாசை பாருங்கள், இந்த ஈகோலாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஈகோ அட்வான்ஸ் ஆகிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஈகோவும் அட்வான்ஸ் ஆகிக்குது. அடுத்து பாருங்கள், 2011 12 ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு இந்த இண்டிகா தரலாம். 2012 13 ரிஜிஸ்டர். இந்த இண்டிகா விஸ்டா பாருங்கள், 2012 மாடலு, ஏசி பக்கா ஒர்க்கிங், நல்லா இருக்கும் வண்டி. கஸ்டமர் 2 ரூபாய் கேட்டு 1.65 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர, ரொம்ப குறைக்க மாட்டாங்க. இந்த வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி ரெனால்டு லாட்ஜி பாருங்கள், 2015 16 ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 5 ரூபா கேட்குறாங்க. 4,75,000 சுகுராக கொடுத்துருவாங்க. இந்த இண்டிகா பாருங்கள், i10 பாருங்கள். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 2007 8 ரிஜிஸ்டர், 2029 பேப்பர் கரண்ட்டு, 1,65,000 கேட்குறாங்க. 1.55 சுகுராக கொடுத்துடலாம். 2013 14 ரிஜிஸ்டர் ஸ்விஃப்ட் டிசைரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா கஸ்டமரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் 4,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. எல்லாமே டீசல் வண்டி நல்லாயிருக்கும். அந்த வண்டி கேஏ பாருங்கள். ஃபஸ்ட்டு 3.50 போட்டிருந்தேன். இப்போ வந்து 3.25 ரூபா ஃபைனலாக கொடுத்துருந்தாரு. 2012 13 கேஎல் கேரளா வண்டி வெறும் 3,20,000 கொடுத்துடலாம். அப்படியே பாஸ் பண்ணு பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். நாளைக்கு நிறைஞ்ச அமாவாசை, வேணுன்றவங்க இது பண்ணுங்கள், விட்றாதீங்க. நல்லாயிருக்கும். பெத்த தாய் தகப்பனை விட்றாதீங்க, அன்பாக பார்த்துங்க. சார், இன்றைக்கி செல்ஃபோனு கொடுக்குற மரியாதை கூட பெத்தவங்க கொடுக்க மாட்டேறீங்க.
எங்கடா செல்ஃபோனு கீழே வந்துடா, பத்திரமா கீழே வந்தால் ஓடி போய் தாங்கி பிடிக்கிறீங்க. பெற்றவங்கள எதுவும் விட்டுறீங்களா? அதுமாரி தயவுசெய்து சாயங்காலம் போகிறவங்க எல்லாம் வீட்டுக்கு போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டுக்கு போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த செல்ஃபோன்லாம் ஓரம் விட்டுட்டு பசங்கிட்ட நல்லா அன்பாக நாலு வார்த்தை பேசுங்க. அம்மா அப்பா நல்லா அன்பாக நாலு வார்த்தை பேசுங்க. செல்ஃபோன்லேயே முழுங்கிறாங்க எல்லாருமே. அப்பா அம்மா பற்றி பேசவும் முடியல, நாலு வார்த்தை பேசணும். காலையில் 6 மணிக்கு ஏந்தாலும் என்னாலே முடியல. காலைல 6 மணிக்கு போகிறேன், இந்த நைட்டு இதோட 8 9 மணிக்கு போகிறேன். இடைப்பட்ட மதிய ஒரு டைமில் சாப்பிட்டேன்னா ஒரு வார்த்தை கேட்பேன். அதேமாதிரி ஈவினிங் போனால் என்ன பிஸ்கெட்டு, எங்கள் அம்மா நேற்று வந்து என்ன பண்ணுங்க, ஒரு பால் கேன் வேணா பண்ணேன், பால் பாக்கெட் வாங்கி கொடுப்பேன். கேட்பாங்க, வாங்கிட்டு வந்து வாங்கி கொடுப்பேன். அதுமாதிரி நீங்களும் வாங்கி கொடுங்க. கேட்காத செய்யுங்க, கேட்காம செய்யுங்க, நல்லாயிருப்போம். பெற்றவங்களை விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதா இந்த வீடியோ லைவாக வரும். சிக்கன் பக்கோடா கேட்டாலும் வாங்கி கொடு சார். எப்படியா சிக்கன் பக்கோடா கேட்டாலும் வாங்கி கொடுங்க, தப்பே கிடையாது. நல்லா வாங்கி கொடுங்க. ஒரு சிக்கன் பக்கோடா 4 இட்டு ஒரு வடை ஒரு செட் பூரி வாங்கி கொடுங்க. சாப்பிட்டு சாயங்காலம் கூட தப்பே இல்லை. ஒரு சிக்கன் பக்கோடா 4 சேமியா சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்கும் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு பார்த்து அமாவாசை நிறைஞ்ச அமாவாசை, வாங்க வண்டியை வந்து அள்ளிக்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.